அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களை, இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்தில் சகோதரர் நௌசாத் அவங்க வந்து நல்ல ஒரு கேள்வி கேட்குறாங்க. தொழுகையில் வந்து மறதிக்காக செய்யக்கூடிய சஜதா அப்படின்ட்டு சொன்னால் ரெண்டு தான் இருக்குது. ஒன்று வந்து ரெண்டாவது இருப்பில் வந்து சலாத்தை கொடுத்துட்டாங்கன்னா மறுபடியும் என்ன செய்யணும், ரெண்டு ரக்காயத்தை தொழுதுட்டு மறுபடியும் என்ன செய்யணும், சஜதா செய்யணும். அது போல் தொழுகையில் வந்து நமக்கு வந்து சந்தேகம் சந்தேகம் வந்துருச்சு, இது ரெண்டு ரக்காயத்தா மூன்று ரக்காயத்தா அல்ல மூன்று ரக்காயத்தா நாலு ரக்காயத்தா அப்படின்னா எது உறுதியாக தெரியுதோ அதை எடுத்துக்கொண்டு அப்போ தொழுது விட்டு ரெண்டு சஜிதா செய்யணும், செஞ்சுட்டு சலாம் கொடுக்கணும். இது ரெண்டுக்கு தான் இருக்கிற மாதிரி தெரியுது, மற்றதுக்கெல்லாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி என்ன செய்கிறாங்க சொல்கிறாங்க. பொதுவாக வந்து இந்த அல்ஹம்து சூரா இருக்கா இல்லையா, அது கம்பல்சரியாக ஓதணும். அல்ஹம்து சூரா ஓதவில்லை என்றால் தொழுகை இல்லை அப்படின்னு ரசூலா சொல்கிறாங்க. அது ஒரு விஷயம். அது போக வந்து தொழுகையில வந்து ருக்கு, சுஜூது, இருப்பு இதுகளெல்லாம் அதனுடைய பிரதான அம்சங்கள். இந்த ருக்குவுல வந்து ஓதக்கூடியதை ஓதலைன்றா அது பிரச்சனை, அதுக்கு சஜிதா சவு செய்ய தேவையில்லை. அதே மாதிரி சஜிதாவுல வந்து ஓதக்கூடியதை ஓதாம மறந்துட்டோம், அது அத்தையாத்துல வந்து ரெண்டை விட்டுட்டோம் அப்படின்றா கூட பிரச்சனை இல்லை. ஆனா ருக்கு செய்யவில்லை என்றால், சஜிதா செய்யவில்லை என்றால், மறந்து ஒரு சஜிதா செஞ்சுட்டாங்க, அப்ப வந்து என்ன இதுல என்ன செய்யறது அப்படின்றா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்னா, உங்களை தொழுகை நடத்தக்கூடிய இமாம் வந்து ஏதாவது மறந்து விட்டாரையா அவருக்கு நினைவுபடுத்துங்கள். நினைவுபடுத்துறது எப்படி படுத்த சொல்றாங்க, ஆண்கள் வந்து சுபஹானல்லான்னு சொல்லுங்க அப்படிங்கிறாங்க, பெண்கள் வந்து கைதட்டுங்க. எதுக்கு சொல்றாங்க இதை? அதை வந்து அவர் திருத்தி செய்யணுங்கிறதுக்காக தான். அப்ப திருத்தாம செஞ்சுட்டானா தப்புன்னு தானே அர்த்தம். ஒரு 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 ஆள் வந்து அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டிட்டாரு, அல்ஹம்து சூரா ஓதிட்டாரு, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தொழுகை முடிச்சிட்டாரு. இந்த தொழுகை சேருமா? சேராது. ஏன் சேராது? இது வந்து தொழுகையே இல்லை. ஏன்? அதான் அல்ஹம்து சூரா ஓதிட்டாரு. இப்ப ரெண்டாவது ரக்காயத்துல வந்து முதல் ரக்காயத்துல அல்ஹம்து சூரா ஓதி ருக்கு சுஜூத்லாம் செஞ்சுட்டாரு. இப்ப ரெண்டாவது ரக்காயத்துல வந்து அல்ஹம்து சூரா ஓதிட்டாரு, அதோட அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹின்னு ஜனாசா தொழுகை தொழுகை வச்ச மாதிரி போயிட்டாருன்னு வைங்க, மறந்துட்டு. இப்ப இவர் என்ன சொல்லுவீங்க நீங்க? இப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் நடந்திருக்கா இப்படி கேட்பீங்களாண்டா? இல்ல. இதுல வந்து ருக்கு செய்ய வேண்டிய ருக்கு சுஜூதை பொறுத்தளவுக்கு கம்பல்சரியா செஞ்சு செய்தாக வேண்டும். அதுல ரெண்டு சுஜூதுக்கு பதிலாக ஒரு சுஜூது செஞ்சாலும் என்ன செய்யணும், நினைவுபடுத்தணும். அது அந்த மறந்ததுக்காக என்ன செய்யணும், சஜிதா செய்யணும். இப்ப ரசூல்லா தொழுக வைக்கக்கூடிய நேரத்துல அவங்க வந்து பின்னாடி நின்று தொழுகக்கூடியவர்கள் வந்து ரசூல்லா எப்படி தொழுதாலும் அது தொழுகைன்னு போயிடுவாங்க. அப்படித்தான் அல்லாஹ் வழிகாட்டியிருக்கான் அப்படின்னு போயிடும். அப்ப குறைவு ஏற்படக்கூடிய நேரத்துல தான் என்ன செய்வாங்க, அது ரசூல்லாவை இந்த மாதிரி சந்தர்ப்பங்களை சொல்லுவாங்க. நான் நானும் உங்களை போன்ற மனுஷன் தான் அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சிருக்கிறாங்க செஞ்சிருக்கிறாங்க. இப்போ ருக்கு செய்யக்கூடிய நேரத்தில் ருக்கு அப்ப வந்து அழுகம் சுரா ஓதுறாரு, துணை சுரா ஓதுறாரு, நேரில் சஜிதாக்கு போயிறாரு. அப்ப வந்து அவருக்கு சுபஹானல்லான்னு நினைவுபடுத்தணும். நினைவுபடுத்தி வந்துட்டா மறந்துட்டாரு, அப்ப மறதிக்கு சஜிதா செய்யணும். இப்போ உள்ளாக்க ஓதக்கூடிய விஷயங்களை வந்து மறந்துட்டானா பிரச்சனை இல்லை. இது மறதிக்காக செய்யக்கூடிய சஜிதான்னு சொல்றாங்க. அதுல பிரதானமாக இருக்கக்கூடியது வந்து தொழுகையில கியாம், ருக்கு, சுஜூது, அது போக இருப்பு, இது நாலு பிரதானமாக உள்ளது. இதுல எந்த ஒன்றை மறந்துட்டாலும் சஜிதா செஞ்சுட்டு எந்திரிச்ச உடனே சலாம் கொடுத்துட்டாரு, அத்தையா திருப்ப இருக்கல, அப்ப அவருக்கு நினைவுபடுத்தணும். நினைவுபடுத்தி என்ன செய்யணும், அவர் செய்யணும், அந்த காரியத்தை மீண்டும் செய்யணும். அப்படி சஜிதா சலாம் கொடுக்க முன்னாடி ரெண்டு சஜிதா செய்யணும். இதுதான் அதுக்குள்ள விஷயமே ஒழிய, இல்லைன்னா என்னது, இப்போ ரெண்டாயிரம் ரக்காயத்து தொழுகை வச்சுட்டு இப்போ நாலாயிரம் ரக்காயத்துல வந்து அழுகு சூரா ஓதிட்டாரு, ஓதி முடிச்ச உடனே சலாம் கொடுத்துட்டாருன்னா இந்த தொழுகை என்னது, அது சரியான தொழுகை இல்லை. இல்லை தொழுகை கூட அதுக்கு சஜிதாவும் செய்ய தேவையில்லை அப்படின்னு சொல்லுவீங்களா? இல்லை அந்த ருக்கு சுஜிதான் செய்யாத காரணத்தினால சஜிதா செய்யணும்னு சொல்லுவீங்களா? இதுதான் அதில் உள்ள விஷயம் அப்படிங்கிறத என்ன செய்யணும், விளங்கி கொள்ள வேண்டும்.